அரசியலில் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்கிறவர், அவரை சுற்றியே தான் வந்து இந்த அரசியல் கிழமை
tamil
அது ஜெயிக்க வேண்டிய இடம் தான் அது. போன முறையே சொல்றாங்க, அது ஜெயிக்க வேண்டிய இடம் தான் அது.
ஆமா,
மிஸ் ஆயிடுச்சு. இவங்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க
திருவள்ளூர் தொகுதிக்கு போயிருங்க, அதாவது சேஃப் சேஃபான தொகுதி.
சேஃப் ஜெய் சக்சஸ் ஆச்சு.
ஆனா கடைசியா சொன்னாரு.
பல நேரத்தில் மந்திரிங்க வந்து ஓட்டு அதிகம் வாங்கிட்டு திருப்பி ஓட்டை குறைச்சி வாங்குறதுங்கிறது தான்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்முடைய தேர்தல் களம் நிகழ்ச்சி குறித்து பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாங்க. அவங்களோட பேசுவோம் வாங்க. வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கள நிலவரம் என்ற இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி சிதம்பரம்.
ம்.
இந்த சிதம்பரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில் தனி, இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதிவான வாக்குகளின் விவரங்கள், அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் விவரங்களையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்து ஒரு கள நிலவரமாக யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்ல முற்படுறோம்.
ம். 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 ம்.
அதுதான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம்.
ம்.
இதுல குறிப்பிடத்தக்க செய்தி என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆறு சட்டமன்ற தேர்தலில் புவனகிரி சிதம்பரத்துல வந்து அதிமுக லீடு எடுத்திருக்குது, வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம். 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 ஓ, சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
ஆஹ் அதே போல வந்து மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற மக்களவை தேர்தலில் இங்கு வந்து அரியலூர், ஜெயங்கொண்டம் இந்த ரெண்டு தொகுதியிலையும் அதிமுக கூட்டணி வந்து லீடு எடுத்திருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுக கூட்டணி லீடு எடுத்து இருக்கிறாங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
இதுதான் இது. இங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில வெற்றி பெற்றவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
இங்கு வந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். அரசியலில் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்கிறவர், அவரை சுற்றியே தான் வந்து இந்த அரசியல் கிழமை இயங்கி இயங்கிக்கிட்டே இருக்கு.
tamilnadu அரசியல் களமே இயங்கிக்கிட்டு இருக்குது.
திமுக கூட்டணி வந்து ஒரு கூட்டணி எப்படியாவது உடஞ்சிரும். இந்த சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு சார் ஒரு எட்டு வருஷமா வந்து திருமாவளவன் வெளியில வந்துருவாரு, வெளியில வந்துருவாரு.
ம் ம்
ஒரு ஆயிரம் வீடியோவாவது பேசியிருப்பாரு சார். பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து திருமாவளவன் வெளில வந்துருவாரு, அஜித்ல இருக்கிறாரு, அவர் admk சேர்ந்துருவாரு, அப்புறம் விஜயோட போயிடுவாரு. இப்படியே இவங்களுக்கு பேசுறதுக்கு வேற வேலை இல்லாம இப்படி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க சார். இவர் மட்டும் இல்ல, இந்த பாண்டேவ் அப்படிதான். இப்ப இவங்க எல்லாமே இவங்களுக்கு வேலை என்னன்னா, திமுக கூட்டணியில வந்து இவங்க இப்ப நீங்க இரு இருக்கிறாங்க. இப்போ முன்னாடிலாம் வந்து சார் ஒரு பிரச்சனை ஒரு புகைந்தாதான் அதை பத்தி பேசுவாங்க அவங்க. இங்க புகையாத பிரச்சனையே புகை வருது புகை வருதுன்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டே இணையத்தை வந்து அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க சார்.
பத்திரிகையாளர் மணி பேசும்போது கூட சொல்லுவாரு, அது ரெண்டா பிரிச்சுக்குவாரு.
ஆ. ம்.
திருமாவளவன் ஆஹ் திமுக கூட்டணி விட்டு விலக மாட்டாரு, எழுதி வச்சுக்கோங்க.
ம். ம்.
அவர் திமுக கூட்டணியில நம்பிக்கைக்குரியவர்.
ம்.
ஆனால் திருமாவளவன் விலகுகிறார்னு வச்சுக்கோங்க, அது திமுகவுக்கு வந்து சூசைட் அப்படின்னு ஒரு ஆமா பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம். <laughs> இந்த ரெண்டுமே இல்ல இல்லைங்கிறது தான் விஷயம். இல்லாத ஒரு விஷயத்த பேசிக்கிட்டே இருக்கிறது. நான் சொல்றது என்ன சார், ஒரு விஷயத்த பேசுறதுனால ஒரு ரியாக்ஷன் நடந்திருக்கணும், இல்ல அங்க நடந்த ரியாக்ஷன்ல இருந்து பேசணும், இவங்க இதுக்காக தான் இந்த வேலை செய்யறாங்க அப்படின்னு. ஆனா அப்படி இல்லை, இப்ப காலம் அப்படி இல்லை. என்ன வேணா பேசலாம், இது நாங்க பேசிக்கிட்டே இருக்கிறோம், நாங்க நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்கான காலமா தான் போயிட்டு இருக்குது.
நீங்க சொல்றது மாதிரி திருமாவளவனை சுத்தி தான் tamilnadu அரசியல் இயங்கிக்கிட்டு இருக்குது இயங்கிக்கிட்டு இருக்குது.
ம். அரசியலே வந்து இப்ப இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப ஆனா அதை வந்து அவங்க அவங்க ஆனா ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நாங்க வந்து திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நம்ம விசாரிச்ச வரைக்கும் ஒரு அதாவது வந்து நீங்க எப்படி வந்து கூட்டணி விட்டு நாங்க வெளியிலே வர மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்க, அது ஒரு மோசடியான விஷயம், அது வந்து ஏமாத்து விஷயம், உங்க தொண்டர்களை தற்கொலைக்கு ஏற்படுத்துது, இப்படிலாம் ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்துது.
ம் ம்
ஆனா அவங்க வந்து சரியான டீல்ல தான் இருக்கிறாங்க. யாரை தோற்கடிக்கணும், யாரை ஜெயிக்கணும், எங்க நிக்கணுங்கிற ஒரு மனநிலையில தான் அவங்க இருக்கிறாங்கன்னு தெரியுது நமக்கு. சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகள் விசிகா தொல் திருமாவளவன் அஞ்சு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுகவில் சந்திரஹாசன் நாலு லட்சத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
பாஜகவில் கார்த்திகேயினி ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சார், இந்த கார்த்திகேயனி சார் அரியலூர் மேயரா இருந்தவங்க சார், admk சார்பான மேயரா இருந்தவங்க சார்.
வேலூர்ல மேயரா இருந்தவங்க.
அவங்க admk கட்சியில இருந்து மேயரா இருந்தவங்க சார் அவங்க.
ஆ ஆமா ஆமா
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் admk விட்டு பிஜேபி போய் ஜாயின் பண்ணிட்டாங்க சார்.
ஆமா ஆமா
இப்போ பிஜேபி அதனால தான் கேண்டிடேட்டா போட்டிருக்காங்க. அங்க கட்சியோட வந்து ஒரு மாநில பொறுப்புல அவங்க பிஜேபியில இருக்கிறாங்க அவங்க. அதனால இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா admk இருக்கிற ஒரு முக்கியமான ஆட்களை தான் பிஜேபி தான் கட்சிக்கு சேர்த்து இது வந்து ஒரு சாதாரண கட்சி, இதுவும் கட்சி தான் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து ஒரு அமைப்பு மாதிரி இருந்து இருந்தவங்க இப்ப வந்து ஏடிஎம்கேயோட ஓட்டெல்லாம் இப்படிதான் கேன்வாஸ் பண்ணி வாங்குறாங்க சார்.
ஆமா.
சொல்லுங்க.
நாம் தமிழர்ல ஜான்சி ராணி அறுபத்தையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்.
மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி மூணாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ஆ சரிங்க சார்.
சட்டமன்ற வாரியாக பார்க்கிற போது குன்னம் சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் எஸ் எஸ் சிவசங்கர்.
ம். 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 ஆமாம்.
அதிமுகவில் ஆர் டி ராமச்சந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு திமுக பெற்ற வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி மூணாயிரம் வாக்குகள், அதிமுக தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள், அமமுக ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இந்த எஸ்எஸ் அவங்களோட அப்பாலாம் வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் சார் அவங்க.
ம்
அந்த அந்த ஏரியாவில் வந்து அரியலூர் மாவட்டத்தில் ஒரு மிக முக்கியமான ஆட்களாக இருந்தவங்க சார் அவங்க. இப்போ போக்குவரத்துறை அமைச்சராக இருக்க அமைச்சராக கூடுதலாக இப்போ ரெண்டு மூணு பொறுப்பு அவருக்கு அடிக்கடி மாறி திருப்பி கூடுதல் கூடுதல் பொறுப்பு தான் நிறைய வந்துகிட்டே இருக்குது சார் அவருக்கு.
போக்குவரத்து அமைச்சராக இருக்கிறார். ம்
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் குன்னம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: விசிகா எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள்.
ம். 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 ம்.
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணி கூடுதல் பெற்ற வாக்குகள் வந்து பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா எடுத்திருக்காங்க.
ம். இப்போ இது வந்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடியான தொகுதி தான் குன் குன்னம் குன்னம்.
ஆமா, குன்னம்.
ஏன்னா அவர் ஜெயிச்சு மந்திரியாக இருக்கிறாரு.
ம்
ஆனா நீங்க வந்து எம்பி தேர்தலில் பத்தொன்பதாயிரம் ஓட்டு அவங்களுக்கு வந்து பின்னாடி போயிடுச்சு, திமுக போயிடுச்சுன்னா அவர் கவனம் எடுத்து வேலை செய்ய வேண்டிய வேலை. ஆனா இப்ப நல்ல ஃபீல்டு ஒர்க்கரான குன்னம் சிவசங்கர் இப்ப கொஞ்சம் வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுறாரு அவர்.
ஆமா,
ஏதோ இங்க இருக்கிற அந்த அரசியல், சாதி அரசியல் தான் இந்த இடத்த வந்து நிர்ணயம் பண்ணுறது நமக்கு தெரியுது நமக்கு. அது. சரி.
ஒருவேளை போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்துகிட்டு பஸ் போக்குவரத்துல சரி பார்த்தாலே போதும்னு நினைக்கிறாரு என்னன்னு தெரியல அவரு.
ம். ஒரு ஆ சரிங்க சார், பார்ப்போம்.
சரி,
ஆனா எப்படி இருந்தாலும் மக்கள்கிட்ட நீங்க ஜெயிச்சாதான் நீங்க வந்து வர முடியுங்க சார்.
ஆமா,
நீங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குன்னம் தொகுதியில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம் தெரியுது தெரியுது நமக்கு தெரியுது.
அடுத்து அரியலூர்
ம்.
சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்கு வந்து மதிமுகவின் சார்பில் கு சின்னப்பா வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுகவில் தாமரை ராஜேந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம் பரவாயில்லைங்க சார். ஒரு
வாக்குப்பதிவுகள் விவரங்கள் திமுக கூட்டணியில ஒரு லட்சத்தி மூணாயிரம் வாக்குகள் சின்னப்பா வாங்கியிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவில் ஏறத்தாழ ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து பனிரெண்டாயிரம் வாக்குகள், அமமுக ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் மூணாயிரம் வாக்குகள் தான் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ஒருவேளை அமமுக தனியா இல்லாம இருந்திருந்தா இந்த வெற்றி கூட கேள்விக்குறியா தான் இருக்குங்க சார் இது.
ம் ஆமா ம்
ம் அப்ப வந்து ஏன்னா மதிமுக வந்து கூட்டணி கட்சி.
ஆமா,
இப்ப நீங்க அவரு சிவசங்கர் வந்து ம மந்திரியா இருக்கிறாரு. அவரு அவரே ஆறாயிரம் ஓட்டு தான் தடுமாறி தான் ஜெயிச்சிருக்கிறாரு அவரு. இங்க வந்து மதிமுக மூவாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருக்கிறாங்க அவங்க. ம் சரிங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இங்கு அதிமுக வந்து லீடு எடுத்திருக்குது, பத்தாயிரம் வாக்குகள் லீடு எடுத்திருக்குது.
எடுத்திருக்கு. ஓகே. ம்.
அரியலூர் சட்டமன்ற தொகுதியில விசிக பெற்ற வாக்குகள் வந்து எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள், அதிமுக எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். கொஞ்சம் நெருக்கடி.
அதிமுக கூட்டணி கூடுதலாக முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். இப்ப இந்த பலத்துக்கான காரணமும் இதுதான். இது இந்த மாதிரியான தொகுதிகள் தான் மறுபடியும் ஏடிஎம்கே பிஜேபியை பாமக சேர்க்கணுங்கிற இடத்துக்கான தள்ளப்படுறதுக்கான காரணம் வந்து இந்த தொகுதிகள்லாம் ஒரு முக்கியமான தொகுதிகளா தெரியுது நமக்கு.
ஆஹ் தல ஆமா ஆமா
ஏன்னா குறைந்த ஓட்டுல தான் திமுக இங்க ஜெயிச்சிருக்கிறாங்கிறது, திமுக கூட்டணியோ திமுக கட்சியை சார்ந்தவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு தெரியுது.
ஆமா, இப்ப மக்களவை தேர்தலில் நம்மளாம் பிரிஞ்சதுனாலதான் நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஏற்பட்டு.
ஆ அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த இப்படி பாக்குறப்பதான் தெரியுது அவங்களுக்கு இது.
ஆமா, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அரியலூர் தொகுதியில அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம் சரிங்க சார். ம் சரிங்க சார்.
அடுத்த தொகுதி ஜெயங்கொண்டம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுல காசோ கா கண்ணன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
பாமகவுல கே பாலு தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு, வழக்கறிஞர்.
வழக் வழக்கறிஞர். ம். ம்.
திமுக பெற்ற வாக்குகள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், பாமக தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள், அமமுக ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஐயாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம். இங்க இந்த பா பாமகவோட ஓட்டு தான், ஓட் ஷேரிங் தான் யா இப்போ ஒரேடியா பாமக விழுதுன்னு சொல்ல முடியல, திமுக அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்குறாங்க.
ம் ம்.
அப்படி வாங்குறதுனாலதான் அந்த பாமகவோட தோல்வியுமே இங்க நிர்ணயம் ஆகுதுங்க. வெறும் ஐயாயிரம் ஓட்டு தான் லீடிங்ல வாங்கி ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விசிகா வந்து எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள், அதிமுக எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள்.
ம். ம். ம்.
இங்கேயும் அவங்க லீடு எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க எடுத்துட்டாங்க ம்.
பாஜக முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். இப்ப இந்த தொகுதியில ஒரு சிக்கல் பாருங்க சார். அஹ் சட்டமன்றத்துல வந்து கூட்டணி கட்சி பா பாலு வந்து தொண்ணூத்தி நாலாயிரம் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
ஆனா இங்க வந்து உங்களுக்கு இங்க ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஜெயங்கொண்டத்துல எம்- அஹ் மக்களவை தொகுதியில எழுபத்தி ஏழாயிரம் எழுபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. கூடுதலா அவங்க தான் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னு தெரியுது நமக்கு அது. ம் சரிங்க சார்.
அதனால ஆ- மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணி கூடுதலான பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள்.
ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயங்கொண்டம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியாக இருக்குது.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குங்க சார்.
அடுத்த சட்டமன்ற தொகுதி புவனகிரி.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் அருண்மொழி தேவன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
திமுகவுல துரை கி சரவணன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
அஹ் வாக்குப்பதிவு விவரங்கள் அதிமுக தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்குகள், திமுக எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள், அமமுக ரெண்டாயிரம் வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்க அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் புவனகிரி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விசிக எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், அதிமுக அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம். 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 ம்.
இந்த தனித்து நின்ற அதிமுகவும் பாஜக இணைந்து பெற்ற வாக்குகளாக பார்த்தோம்னா தொண்ணூறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து மூன்றாயிரம் வாக்குகள்.
ஒரு எதிர்ப்புலையுமே அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
இப்ப அதனால அதுக்கு அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரியுது நமக்கு.
வாய்ப்பு அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புவனகிரி தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
ம். ம்.
ஆஹ் அடுத்து சிதம்பரம் அஹ், சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதிமுகவுல வந்து குவா பாண்டியன் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அஹ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்ல அப்துல் ரஹ்மான் அஹ், ரபானி தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு அதிமுக தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இவர் படுத்து தூங்கிட்டாருன்னு சொன்னாங்க சார். அந்த திமுக கூட்டணியில் நின்னார்ல சார், அவர் வேலையே செய்யலன்னு அப்ப சொன்னாங்க சார்.
ஆமா, அப்துல் ரஹ்மான்.
அதனாலதான் நீங்க வந்து இவ்வளவு இவ்வளவு பெரிய பதினாறாயிரம் ஓட்டு லீடிங்ல ஜெயிச்சிருக்கிறாங்க சார்.
ஆமா. அதிமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் பதினாறாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில விசிக எண்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். வாங்கியிருக்காங்க. ம்
அதிமுக நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாஜக முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்க பாத்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் இணைந்து எண்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் இருநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் தான்.
ம் இங்க பதினாறாயிரம் ஓட்டு. ஆனா ஏடிஎம்கே லீடு இருந்தது.
ம்
இங்க வந்து இருநூத்தி இருபத்தி ஏழுக்கு அதையும் தாண்டி இருநூத்தி இருபத்தி ஏழு ஓட்டு கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்கிறாங்க.
கொஞ்சம் திமுக வந்து அந்த ஏடிஎம்கேட ஓட்டை வந்து, அதான் சொல்றேன் சார், அது ஜெயிக்க வேண்டிய இடம் தான் அது. போன முறையே சொல்றேன், அது ஜெயிக்க வேண்டிய இடம் தான் அது.
ஆமா
மிஸ் ஆயிடுச்சு. இவங்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க அவங்க. ஆனா இது வந்து நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புள்ள தொகுதி தான் இருக்கு.
ஆமா ஒரு இழுபறிக்கு வாய்ப்புள்ள தொகுதியாக பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில திமுக அதிமுக இடையே இழுபறிக்கான வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் நமக்கு தெரிவிக்கிறது.
ம் ம் ஏற்படுத்த தெரியுது. நல்ல கேண்டிடேட்டா போட்டாங்கன்னா கொஞ்சம் அது.
ஆமா, காட்டுமன்னார் கோயில் தனி தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் விசிகாவில் வெற்றி பெற்றவர் சிந்தனை செல்வன்.
ம் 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 ம்
அதிமுகவில் முருக மாறன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
இங்கு திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் வந்து எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், அதிமுக எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள், அமமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் பதினோராயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்காங்க.
நல்ல நல்ல டிஃபரன்ஸ் தான் சார். நல்ல நல்ல ஓட்டு தான் சார் இது.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் விசிகா வந்து தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அதிமுக நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாஜக இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்கு தனித்து நின்ற அதிமுக பாஜக பெற்ற வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா அது வந்து அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் பார்த்தா இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாங்க கூடுதலா.
பாருங்க பாருங்க சார், விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்றத்தில் ஜெயிச்ச தொகுதி சட்டமன்றவங்க அவங்க பதினோராயிரத்துல லீடிங் வாங்குறாங்க சட்டமன்றத்துல.
ஆமா ஆமா
ஆனா அவர் தலைவருக்கு வந்து இருபத்தி ஆறாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கி கொடுக்குறாரு. அப்ப நல்ல தளபதி தானே அர்த்தம்.
கூடுதலா வாங்கியிருக்காங்க.
அப்ப இது மாதிரி தான் நான் சொல்றேன் சார், இந்த மாதிரி அதிமுக திமுக எல்லாம் பல நேரத்துல மந்திரிங்க வந்து ஓட்டு அதிகமா வாங்கி போட்டு திருப்பி ஓட்டை குறைச்சி வாங்குறதுங்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனை.
ஆமா
இப்ப நல்லா கடுமையா வேலை செஞ்சிருக்காங்க எப்படி ஜெயிக்கணும். ஏன்னா ஒரு ரிஸ்கான தொகுதியா தான் இது இந்த சிதம்பரம் வந்து இருக்குது.
ஆமா இருக்குது.
இது திருமாவளவன் அந்த இடத்துல ரிஸ்க் வந்து ரிஸ்கா இருந்தாலும் அங்க வேலை செய்யறாரு அவரு. செஞ்சதுல போன முறையோட இந்த முறை கொஞ்சம் ஒரு லட்சம் ஓட்டு நல்ல.
ஓட்டு கூட கூட வாங்கி.
ஏன்னா போன முறை ஒரு போன தடவை ரொம்ப பெரிய நெருக்கடியில காமிச்சிட்டு இருந்தாங்க.
ஆமா, இரவு பன்னெண்டு மணிக்கு மேலதானே அவர் வெற்றியை சொன்னாங்க, மூணாயிரம் ஓட்டுல.
ஆமா ஆமா. அப்ப இப்போ வந்து இப்போ வந்து அவங்க அவங்க அவங்களுக்கான ஒர்க்கிங் ஸ்டைலை வந்து கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தோணுது. இப்போ ஏடிஎம்கே லீடிங்கா சில இடத்துல இருந்தா கூட அதை ஜெயிக்க வைக்கிறதுக்கான இடம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு.
சிந்தனை செல்வன் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த சட்டமன்ற குழு தலைவராக இருக்கிறாரு.
ம் தலைவரா இருக்கிறாரு. ஓகே ஓகே ஓகே, சரிங்க சார்.
அதனால அவர் கொஞ்சம் வேலை பார்த்துருக்கிறாரு. அதனால இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் காட்டுமன்னார் கோயில் தனி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக நமக்கு வாய்ப்பு வாய்ப்பு.
ம். திருப்பி அவங்களே கேட்பாங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்களே வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ம்.
சிதம்பரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், புவனகிரி ஆகிய தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
சிதம்பரம் தொகுதியில வந்து அதிமுக திமுக இடையே ஒரு இழுபறி நிலை உள்ள இருக்குது.
நிலைதான். ம்.
காட்டுமன்னார் கோயில் தனி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது.
உண்மைதான் சார். ஒரு அதிமுக கோட்டைக்குள்ளதான் வந்து விடுதலை சிறுத்தை திருமாவளவன் ஜெயிச்சிருக்கிறாருன்னு நமக்கு தெரியுது. நமக்கு ஆ, ஒரு கடுமையா வேலை செஞ்சா ஜெயிச்சிரு.
ஆமா ஆமா போன முறை திமுக கூட்டணியில இருந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு திருவள்ளூர் தொகுதிக்கு போயிருங்க, அதாவது சேஃப் சேஃபான தொகுதி சொன்னாரு.
ஆமா. ஆ சேஃப் ஜெய் சக்சஸா ஜெயிச்சிடலான்னு.
ஆனா அவரு அப்படி போறது மாதிரிலாம் இருக்கிறாங்கன்னு தகவல் சொன்னாங்க.
ஆ. ஆ.
ஆனா கடைசியா சொன்னாரு, நான் சிதம்பரம் தொகுதியை விட்டு எப்போதுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். இல்ல, அவர் ஒரு சாதிய வட்டத்துல இருந்து விட்டு வெளியில வந்துட்டாருன்னு தான் எனக்கு எம் நம்- நமக்கு தெரியுது, வெளியில இருந்து பாக்குறப்ப தெரியுது. அந்த அதனாலதான் வந்து மற்ற ஆட்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணதுக்கான சூழல் வந்து உருவாகிக்கிட்டே வருதுன்னு தெரியுது நமக்கு.
ம் ம்.
சரிங்க சார், சரிங்க.
மீண்டும் ஒரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்ற நிலவரங்களை பார்க்கலாம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.